நம்மளின் கோட்பாடு என்னவென்றால், நம்ம ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது பல பற்ற சொல்கிறாங்க, இங்கே வாங்கணும் அங்கே வாங்கணும். ஒரு ஜாதியை நம்ம உருவாக்கும் போது ஒரு சில பேர்கள் தவறான வார்த்தைகள் கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு ஜாதின்னு ஆரம்பித்தால் அவங்க ஊரில் இருக்கவங்க அவங்க இங்கே போய் பணம் வாங்கிப்பாங்க, அங்கே போய் பணம் வாங்கிக்கிறாங்கன்ட்டு நிர்வாகிகளை தப்பாக சொல்கிறாங்க. ஒரு நிர்வாகிகளை உருவாக்குறதுக்கு அடிமட்ட தொண்டர்கள் இருந்து என்னென்ன பாடுபாடு பட்டால் மட்டும்தான் ஒரு கட்சி வளரும் என்றும், ஒரு இளைஞர்கள் மற்றும் ஒற்றுமையாக செயல்பட்டால் ஒவ்வொரு கிளைகள் இருந்தும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஆள் நம்ம ஆளுங்கள் வந்து செயல்பட்டால் நம்ம சமுதாய மக்களை மீட்போம். ஒரு அரசியல் அங்கீகாரத்தில் நம்ம பேரு கூட ஒரு அங்கீகாரத்தில் இல்லை. எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது நம்ம ஒரு ஏதோ ஒரு சங்கத்தின் மூலியமாக ஒரு அரசியல் கட்சிக்கு நம்ம உள்ள கூட நுழைய முடியாது. அது அன்னைக்கு அண்ணன் கூறின கருத்து. அந்த மாதிரி நம்ம ஒன்றுபட்டால் மட்டும்தான் நம்ம சமுதாயம் வெற்றி படையும். அண்ணனுக்கு இன்னைக்கு ஆதரவு தெரியுங்கள், எல்லாம் ஒன்றுபடுவோம், வெற்றியை நம்ம நிலைநாட்டுவோம். நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.
வாழ்த்துக்கள். அடுத்து.